ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு தினசரி வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான தகவல்களை தொடர்ந்து வீடியோவில் அப்டேட் பண்ணிட்டு வரோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் 65 வயதிற்கு மேற்பட்ட ஓய்வூதியர்களுக்கு ஓய்வூதியர் நலத்துறையின் சார்பில் ஒரு சூப்பரான அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கு. அது என்ன அறிவிப்பு பண்ற பற்றின முழுமையான விவரங்களை வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்க, நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மத்திய மாநில அரசினுடைய பல்வேறு துறைகளிலும் பணிபுரிந்து ஓய்வு பெற்று தற்பொழுது ஓய்வூதியம் மற்றும் குடும்ப ஓய்வூதியம் பெற்று வரக்கூடிய நபர்களுக்கு அவ்வப்போது ஓய்வூதியர் நலத்துறையின் சார்பில் சில முக்கியமான அறிவிப்புகள், வழிகாட்டுதல் வெளியிடுறது வழக்கம். ஸோ அந்த வகையில் Department of Pension and Pensioners Welfare Association மூலமாக ஒரு சில முக்கியமான வழிகாட்டுதலை வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது ஒரு அரசு ஊழியர் 60 வயது நிறைவடைந்து ஓய்வூதியராக மாறும் பொழுது, அது ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு மேலே 60 65 வயசு அவர் கடக்கும் பொழுது அவருடைய வயது மூப்பின் காரணமாக ஒரு சில உடல்நல குறைபாடுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் இந்த வயது மூப்பின் காரணமாக வந்துட்டு அவருக்கான மருத்துவ செலவினங்கள், அதே போல் மருத்துவ ரீதியான சில பிரச்சனைகளை அவர் எதிர்கொள்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படிப்பட்ட நபர்களுக்காக, அதாவது இந்த உடல்நல குறைபாடுகளால் இந்த ஓய்வூதியர்கள் எதிர்கொள்ளக்கூடிய சவால்களை தீர்க்கக்கூடிய வகையில், ஸோ அதிலும் குறிப்பாக அந்த காலகட்டத்தில் அவர் லைஃப் சர்டிஃபிகேட் சமர்ப்பிக்கிறதாகட்டும், அல்லது பென்ஷன் பேப்பர்ஸ் கலெக்ட் பண்ணுறது, அல்லது வந்து மருத்துவ சான்றிதழுக்காக, அல்லது மருத்துவ காப்பீடு அட்டை பெறுவதற்கு, இந்த மாதிரி பல்வேறு பணிகளுக்காக அவர்கள் அரசு அலுவலகங்களுக்கு அலைய வேண்டிய சூழல் ஏற்படுது. ஸோ அப்படி அலைய வேண்டிய சூழல் ஏற்பட்டால் அவர்களுக்கு உதவக்கூடிய வகையில் ஒரு புதிய குறிப்பாணையை வந்துட்டு Department of Pension and Pensioners Welfare Association வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த குறிப்பாணையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஓய்வூதியர்கள் மற்றும் அவர்களது குடும்ப உறுப்பினர்கள் தேவையில்லாத பிரச்சனைகளை எதிர்கொள்ளாமல் இருப்பதை உறுதி செய்யணும் அப்படின்ற மாதிரியும், அதே போல தேவையான ஓய்வூதிய படிவங்களை சமர்ப்பிக்க உடல் ரீதியாகவோ அல்லது மன ரீதியாகவோ இயலாத ஊழியர்களுக்கு இந்த ஓய்வூதிய அமைச்சகம் வந்துட்டு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணணும், அதாவது சம்பந்தப்பட்ட துறைகள் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ற மாதிரி அறிவித்திருக்காங்க. ஸோ இந்த வழிகாட்டுதல் எல்லாமே வந்துட்டு கடந்த 2022லேருந்து நடைமுறை இருந்தாலும் கூட இந்த விதிகள் எதுவும் தொடர்ந்து பின்பற்றப்படலை அப்படின்ற மாதிரி அரசாங்கத்துக்கு தொடர்ந்து புகார்கள் வந்த வண்ணமாக இருக்கிறதுனால இந்த அம்சங்களை மீண்டும் வலியுறுத்தியிருக்காங்க. அதாவது இந்த ஓய்வூதிய விதிகள், ஓய்வூதியத்துறை அமைச்சகத்தால் வெளியிடப்பட்ட சிசிஎஸ் ஓய்வூதிய விதிகள் 2021 அடிப்படையில் இந்த வழிகாட்டுதல்களை கண்டிப்பாக பின்பற்றணும் அமைச்சகங்கள் அல்லது சம்பந்தப்பட்ட துறைகள். அப்படி பின்பற்றாத அந்த துறைகள் மீது அல்லது துறை தலைவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த வழிகாட்டுதல் சரியாக பின்பற்றப்படுதா அப்படின்றத சம்பந்தப்பட்ட துறையினுடைய அமைச்சகங்களும் உறுதிப்படுத்தணும் அப்படின்ற மாதிரி வெளியிட்டிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் மேலும் குறைகள் எதுவும் ஏற்படாமல் இருக்க கீழ்நிலை அலுவலகங்களை தொடங்கி உயர்நிலை அலுவலகங்கள் வரைக்கும் ஓய்வூதியம் தொடர்பான பணிகளை கவனிக்கிறதுக்கு தனிப்பட்ட ஒரு பணியாளரை நியமிக்கணும் அப்படின்ற மாதிரியும், அப்படி ஏதாவது குறைகள் ஏற்பட்டது, அதாவது உடல்நல பிரச்சனைகள் அல்லது மனநல பிரச்சனைகள் சார்ந்து அந்த ஓய்வூதிய படிவங்களையோ அல்லது வந்துட்டு விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க முடியாத ஊழியர்களுக்கு ஓய்வூதியம் வழங்குவதை கண்டிப்பாக உறுதி செய்யணும். அவர்களுக்கான பணிகளை அவர்களை ரொம்பவே சிரமப்படுத்தாமல், அதாவது குடும்ப ஓய்வூதியம் பெறக்கூடிய நேர்வில் அவர்களை சிரமப்படுத்தாமல் உடனடியாக அந்த பணிகளை செய்வதற்கு தனிப்பட்ட முறையில் அலுவலர்களை நியமிக்கணும் அப்படின்ற மாதிரியும் அறிவித்திருக்காங்க. ஸோ இந்த அறிவிப்புகள் உண்மையிலே அதுவும் குறிப்பாக வயது முதிர்ந்த உடல்நல குறைபாடு இருக்கக்கூடிய ஓய்வூதியர்களுக்கு ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய அறிவிப்பு அப்படின்னு சொல்லலாம். இது பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்க, நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.